ரெண்டு விதமாக வாழ முடியும். ஒவ்வொரு நிகழ்வையும் அதிசயமாக எடுத்துக்கொண்டு வாழலாம், அல்லது எதுவுமே புதுசு இல்லை, அதிசயம் இல்லை அப்படின்னு டேக்கன் ஃபார் கிராண்டட் வாழலாம். இப்போ நீங்கள் டேக்கன் ஃபார் கிராண்டட்னு வாழ்ந்தால் உங்களாலையும் பங்களிப்பு செய்ய முடியாது, மற்ற பங்களிப்புகளுடைய மதிப்பையும் உணர முடியாது. அப்போ சிறந்த வழி என்னென்னா, வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றையும் அதிசயமாக பார்க்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது தான் உங்களுடைய பங்களிப்பு இந்த சமூகத்துக்கு சேரும், மற்றவர்களுடைய பங்களிப்பை நீங்கள் மதிக்க முடியும், உங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வரும். paul kalanithi அப்படின்னு ஒரு அமெரிக்காவில் பெரிய நரம்பியல் மருத்துவர், தினமும் 8 மணி நேரம் 9 மணி நேரம் அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய ஒரு டெடிக்கேட்டடு டாக்டர். 20-30 வருஷம் இயங்கி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நாள் அவருக்கு புற்றுநோய் வந்து விடுகிறது. டாக்டர்கள் சொல்கிறாங்க, இன்னும் 1.5 வருஷம்தான் டாக்டர் நீங்கள் அதிகபட்சம் வாழ முடியும் சொல்லிடுறாங்க. பொதுவாக புற்றுநோயினால் எல்லாரும் கலங்கி போயிடுறாங்க, மனம் உடைஞ்சு போயிடுறாங்க. அது அந்த நோயாளி மட்டும் இல்லை, குடும்பத்தினர், உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து அவரை ஒரு வழி பண்ணிடுவாங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா முடியாதா, அதில் குணமாகுமா, இந்த கேள்விகளுக்கு முன்னாலேயே அவரை ரொம்ப சோர்விழக்க வைத்துருவாங்க. ஆனால் இவர் ஒரு நரம்பியல் மருத்துவர், ஆங்கில இலக்கியம் படித்தவர். அதனால் ஒரு நிதானமாக ஒரு முடிவு செய்கிறாரு மனைவியோடு சேர்ந்து. அதுவரை அவருக்கு குழந்தைகள் இல்லை, இன்னும் 1.5 வருஷம்தான் இருக்குது. அப்போ அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நான் ஒரு புத்தகம் எழுத வேண்டும். எந்த நிலையில் சொல்கிறார் பாருங்க, புற்றுநோய் கண்ட ஒரு மருத்துவர் சொல்கிறார், இந்த 1.5 வருட காலத்தில் நான் ஒரு புத்தகம் எழுதி முடிக்க வேண்டும், ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு முடிவு எடுக்க முடியுது? ஏன்னா அந்த ரெண்டும் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் சேர்க்கும். ஏன்னா என்னுடைய வருத்தம், துயரம், சோகம் மட்டும் வாழ்க்கை இல்லை. இந்த நிலையில் கூட என்னால் இந்த இரண்டையும் செய்து முடித்தால் நான் மனம் நிறைந்தவனாக பிரிய முடியும் அப்படின்னு எழுதுறாரு. தன் நினைவு குறிப்புகளை எழுதிக்கிட்டே வராரு. அது முடியாததுக்கு முன்னே இறந்து போயிடுறாரு. அவர் அவருடைய நூலுக்கு வச்ச தலைப்பு when breath becomes air. பிரீத்தாக இருக்கும்போது தான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க. அது சுவாசம். அந்த சுவாசம் நின்று போச்சுன்னா காற்று.
காற்று வெறுமையானது. தன்னுடைய வாழ்க்கையை இப்படி அவர் அர்த்தப்படுத்தி கொள்கிறார். எனக்கு வந்துவிட்டதே புற்றுநோய் என்று ஒரு இடத்துல கூட அவர் சொல்லலை. அவருடைய வருத்தம் உள்ளூர இருந்தால் கூட வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன கேட்குறாங்க கேள்வி. சில பேருக்கு வாழ்க்கை விரக்தி அடைய வைக்கிறது, அர்த்தமில்லாத வாழ்க்கையாக இருக்கிறது, வெறுத்து போயிடுறாங்க, ஒதுங்கி போயிடுறாங்க, சுருங்கி போயிடுறாங்க. ஏன்? விஷயம் யார்கிட்ட இருக்குது சிக்கல்? இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளமாக ஆக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. எல்லாருக்கும் இந்த வாழ்க்கை ஒரே நேரத்தில் அர்த்தமுடையதாக அமையாது. அதை அர்த்தமுள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்க வேண்டும், ஒரு ஈடுபாடு இருக்க வேண்டும். உங்களால் என்ன செய்ய முடியும்? எல்லாரும் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிட முடியாது. அவங்களுக்கான திறமை, அவங்களுக்கான லிமிட்டேஷன், இதை கொண்டு இந்த வாழ்வை எப்படி வாழ முடியும்? அப்படி ஒரு ஈடுபாடு உங்களுக்கு வரும்போது, ஒரு தனி மனிதர்களுக்கு வரும்போது வாழ்க்கை நிறைவுடையதாகிறது, அது அர்த்தம் மிகுந்ததாகிறது. அவனுடைய பங்களிப்பு முக்கியமாக சேரும் இந்த சமூகத்துக்கு.